அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய சேனலில் maha periyava சொன்ன ஆன்மீக அருளுரைகள் மட்டுமல்லாது எண்ணற்ற ஆன்மீக தாந்திரிக ஜோதிட பரிகாரங்களையும் எண்ணற்ற உபதேசங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இன்றைய பதிவு மன்னிப்பே கிடையாத பாவங்கள் என்ன தெரியுமா? ஒரு மனிதன் வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறோம், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களுக்கு கூட கர்ம வினையின் பாதிப்பானது கூடிக்கிட்டே இருக்கும். இந்த ஜென்மத்தில் இல்லைன்னா கூட அடுத்த ஜென்மத்தில் அதோடைய பலன்களை நாம் கண்டிப்பாக அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த பாவங்களுக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு சொல்லப்படுது. அடுத்தவரின் மனைவி அல்லது கணவன் மீது ஆசைப்படுவது, அடுத்தவரின் பணத்திற்கு ஆசைப்பட்டு அவரின் சொத்துக்களை அபகரிக்க நினைப்பது மகா பாவத்தில் அடங்கும். உங்களின் சுயநலத்திற்காக எளியவர்களில் கனவை வாழ்வை அழிப்பது, அவர்களின் மீது இல்லாத பழியை சுமத்துவது சிவனின் மூன்றாவது கண்ணிலிருந்து தப்பிக்க முடியாத மிகப்பெரிய பாவமாக கருதப்படுது. ஒருவன் தொடர்ந்து தீய வழியிலே செல்வது அல்லது சிறிதும் நன்மை கூட அடுத்தவர்களுக்கு செய்யாமல் இருப்பது, இது இரண்டுமே பார்த்தீங்கன்னா சிவனின் கோபத்திற்கு ஆளாகும் பாவங்கள். கர்ப்பிணிகளிடம் மிக மோசமாக நடந்து கொள்வது, அவர்களை தீய வார்த்தைகளால் திட்டுவது, அதுபோல மாத விளக்கின் போது பெண்களை திட்டுவதும் பாவத்திற்கான வழிகளாகும். இன்னொருவரை பற்றி அப்பட்டமான பொய் கூறி அவர்களின் வாழ்க்கையை சீர்குலைய வைப்பதும் சிவனுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும் என்று சொல்லப்படுது. இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் மன்னிப்பே கிடையாத ஒரு பாவங்களாக கருதப்படுது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல அதை பற்றி பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் maha periyava அருளால நல்லதே நடக்கட்டும்.